சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக தொடரும் போர் பதற்றம், எம் தொண்ணூறு ராக்கெட்டுகளை இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல், போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் இணையப் போவதில்லை என தெரிவிப்பு, ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேலில் தீவிர தாக்குதல், இஸ்ரேலின் மீதான அச்சுறுத்தலை கைவிடுமாறு மேற்கத்திய நாடுகளின் வேண்டுகோளை நிராகரித்த ஈரான், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் இரு ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் யாரும் காயமடையவில்லை என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேலை நோக்கி ஹமாஸ் அமைப்பு ஏவுகணைகளை வீசியுள்ளது இதுவே முதல் முறையாகும். இந்த தாக்குதல்களில் ஒரு பகுதியாக இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் இன்று இரண்டு எம் தொண்ணூறு ராக்கெட்டுகளை ஏவியுள்ளனர். காசாவில் ஏராளமான பொதுமக்களை கொன்று குவித்த இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்த ஏவுகணை வீச்சை நடத்தியதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து ஹமாஸ் அமைப்பின் ராணுவ பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில், டெல் அவிவ் மற்றும் அதன் புவர் பகுதிகளை குறிவைத்து இரண்டு எம் தொண்ணூறு வகை ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தினோம். ஜூத ஆக்கிரமிப்புவாதிகள் காசாவில் நடத்திய படுகொலைகளுக்கும் பொதுமக்களை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அலைக்கழிப்பதற்கும் பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்று குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் அல் தவாயின் பள்ளி கட்டடத்தில் இஸ்ரேல் ராணுவம் கடந்த சனிக்கிழமை நடத்திய தாக்குதலில் சுமார் நூறு புலம்பெயர் அகதிகள் உயிரிழந்தனர். அந்த கட்டடம் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்புகளின் ராணுவ தளமாக பயன்படுத்தப்பட்டு வந்ததாக இஸ்ரேல் கூறினாலும் பொதுமக்களின் உயிரிழப்பு அதிகமாக்கும் விதமாக வேண்டுமென்றே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் லெபனான் குழு டெலிகிராமில் மாட்டாட் குடியேற்றத்திற்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய ராணுவ தளத்தை சுற்றி இஸ்ரேல் துருப்புகளின் குழுவை தாக்கியதாக கூறுகிறது. முந்தைய நாளில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல் நேரடியாக படையினரை தாக்கியதாக கூறப்பட்டுள்ளது. அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா, எகிப்து, கட்டார் ஆகிய நாடுகள் கூட்டாக முயற்சிக்கின்றன. அந்த முயற்சிகளை சுக்குநூறாக்கும் வகையில் ஈரான், ஹமாஸ் ஆகியவற்றின் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலை தாக்கப் போவதாக ஈரான் அச்சுறுத்தியுள்ளது. அடுத்த வாரம் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளப் போவதில்லை என ஹமாஸ் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் குறித்து வியாழக்கிழமை பேச்சுவார்த்தை நடைபெற உள்ள நிலையில் இந்த அறிவிப்புகள் போர் மேகத்தை கருக்கூட்டியுள்ளன. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தனது மத்திய கிழக்கு பயணத்தை ஒத்திவைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிளிங்கன் செவ்வாயன்று புறப்படவிருந்தார். ஆனால் நிலைமை பற்றிய நிச்சயமற்ற தன்மையால் அவரது பயணம் தாமதமாகியதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் வியாழன் பேச்சுவார்த்தை திட்டமிட்டபடி தொடரும் என்று எதிர்பார்ப்பதாக அமெரிக்க அதிகாரிகள் கூறியுள்ளனர். அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்குமாறு ஹமாஸை சமாதானப்படுத்த கட்டார் முயல்வதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கட்டாரில் உள்ள எங்கள் பங்காளிகள் ஹமாஸ் பிரதிநிதித்துவம் பெற தாங்கள் பாடுபடுவோம் என்று எங்களுக்கு உறுதியளித்துள்ளனர் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் படேல் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கடந்த மாத இறுதியில் தெஹ்ரானில் ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேலுக்கு எதிராக பதிலடி கொடுப்பதற்கான அதன் அச்சுறுத்தலை கைவிட வேண்டும் என்ற மேற்கத்திய அழைப்புகளை ஈரான் நிராகரித்தது. காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் காரணமாக ஏற்கனவே பதட்டங்கள் அதிகமாக இருக்கும் மத்திய கிழக்கில் ஒரு பெரிய போரை தடுக்க மத்திய மேற்கத்திய ராஜதந்திரிகள் துடித்துள்ளனர். ஈரானும் அதன் நட்பு நாடுகளும் இந்த வாரம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் என வெள்ளை மாளிகை எச்சரித்தது. இஸ்ரேலும் பதில் தாக்குதலை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல் தாக்குதல் குழுவையும் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை நீர்மூழ்கி கப்பலையும் அப்பகுதியில் நிறுத்தியுள்ளது. சியோனிச ஆட்சியின் சர்வதேச குற்றங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்காத பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் பிரிட்டனின் பிரகடனம் ஈரானின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறும் ஒரு ஆட்சிக்கு எதிராக எந்த தடுப்பு நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் நாசர் கனானி அறிக்கையில் கூறினார். காசா பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தால் அல்லது இஸ்ரேல் பேச்சுவார்த்தைகளை இழுத்தடிப்பதை உணர்ந்தால் ஈரான் ஹிஸ்புல்லா போன்ற நட்பு நாடுகளுடன் சேர்ந்து நேரடி தாக்குதலை நடத்தும் என்று ஈரானிய மூத்த பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பதிலளிப்பதற்கு முன் ஈரான் எவ்வளவு காலம் பேச்சுவார்த்தைகளை முன்னேற்ற அனுமதிக்கும் என்பதை ஆதாரங்கள் தெரிவிக்கவில்லை. மறுபுறம் போரினால் பாதிக்கப்பட்ட பலஸ்தீன மக்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் இருந்து அனைத்து உதவி பணிகளில் மூன்றில் ஒரு பங்கினை இஸ்ரேல் மறுத்துள்ளது என்று ஐநா தெரிவித்துள்ளது. மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்புக்கான ஐநா அலுவலகத்தின் சமீபத்திய நிலைமை அறிக்கை வெள்ளி மற்றும் திங்கள் இடையே இஸ்ரேலிய தாக்குதல்களில் நூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் நானூற்றி முப்பது பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கிறது. ஆகஸ்ட் ஒன்று மற்றும் பதினொன்றிற்கு இடையில் இஸ்ரேலிய அதிகாரிகள் எண்பத்தி ஐந்து ஒருங்கிணைந்த மனிதாபிமான உதவி பணிகளில் முப்பத்தி இரண்டுக்கு வடக்கு காசாவிற்கான அணுகலை மறுத்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு காசாவிற்கு இஸ்ரேலிய அதிகாரிகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்ட நூற்றி இருபத்தி இரண்டு உதவி பணிகளில் முப்பத்தி ஆறு நிராகரிக்கப்பட்டன, எட்டு தடைப்பட்டன மற்றும் பதினைந்து ரத்து செய்யப்பட்டன. இவ்வாறு உதவி பணிகளை தடுப்பது அவசர மனிதாபிமான தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான முயற்சிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று ஐநா தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் துருக்கிய வெளியுறவு மந்திரி ஹக்கன் ஃபிடான் நேற்றைய முன்தினம் தனது அமெரிக்க பிரதிநிதியிடம் பேசியதாகவும் மற்றும் காசாவில் ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்த இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க பிளிங்கனின் கடமையினை வலியுறுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஆத்திரமூட்டும் செயல்களை இஸ்ரேல் தவிர்க்க வேண்டும் என்று கூறிய பைடன், கடந்த சண்டை நிறுத்த பேச்சுக்களில் ஹமாஸ் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையை காட்டியதாகவும் கூறினார். ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை மற்றும் பலஸ்தீனியர்களுக்கு எதிராக நடந்து வரும் படுகொலைகள் இஸ்ரேலின் அமைதியை நிலைநாட்ட விருப்பமின்மையை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காசாவில் உடனடி மற்றும் நீடித்த போர் நிறுத்தத்தை அடைவதற்கும் பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிப்பதற்கும் ஆகஸ்ட் பதினைந்து அன்று பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் திரும்புவதன் முக்கியத்துவம் குறித்து பைடனிடம் வெளியுறவுத்துறை செயலாளர் பேசியதாக பிளிங்கனின் அலுவலகம் கூறியது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.